This video sponsor by eduquest. நீங்கள் வீட்டில் இருந்தபடி தமிழில் ஆன்லைன் கோர்சஸ் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த எஜுக்வெஸ்ட்டில் போய் ட்ரை பண்ணுங்கள். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை பை பண்ணி கற்றுக்குங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிலவேம்பு கசாயம் தான் பார்க்க போகிறோம். நிலவேம்பு கசாயம் செய்கிறதுக்கு நிலவேம்பு பொடி எப்படி செய்கிறது, அதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவை அதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம நிலவேம்பு பொடி செய்ய போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. நிலவேம்பு, வெட்டிவேர், விலாமிச்சை வேர், சந்தனம், கோரைக்கிழங்கு, பேய்ப்புடல், சுக்கு, மிளகு, பற்படாகம். இந்த 9 பொருளையும் நல்லா காய வச்சு இது மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வராது, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நமக்கு நிலவேம்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து இதை யூஸ் பண்ணி எப்படி நிலவேம்பு கசாயம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிலவேம்பு கசாயம் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு இந்த 9 பொருளும் கிடைக்கல அப்படின்னா கடையில் இது மாதிரி ரெடிமேட் பவுடர் விற்கிது, அதையும் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு பவுடர் ஆட் பண்ணுறேன். நான் 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை கப் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப் தண்ணிக்கு நீங்கள் 1 ஸ்பூன் பவுடர் ஆட் பண்ணணும். 2 கப் தண்ணி வந்து 1 கப் தண்ணியாக வற்றி வரணும். அந்தளவுக்கு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். குறைஞ்சது 5லேருந்து 7 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நான் 6 நிமிஷம் போல் cook பண்ணியிருக்கேன். நல்லா cook ஆயிருச்சு. ஊற்றின தண்ணியெல்லாம் பாதியாக வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். இது கூட நீங்கள் சர்க்கரையோ வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் குடிக்கும் போது அதோட பலன் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும்.
இப்போ நமக்கு நிலவேம்பு கசாயம் ரெடி ஆயிருச்சு. இந்த கசாயத்தை நம்ம 10 வயசுக்கு உள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ குடிக்கலாம். அடுத்து இந்த கசாயத்தோட பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் இருக்கிறவங்க வாரத்துக்கு 2 நாள் இதை இயர் ஃபுல்லாக குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். அதே மாதிரி ஃபீவர் இருக்க டைமில் ஒரு நாளைக்கு 3 தடவை இதை குடிக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் குடிக்கணும். இதை நம்ம வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ குடிக்கும்போது மூட்டு வலி வராமல் தடுக்கும், சுகர் வராமல் தடுக்கும். அதே மாதிரி உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.